ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போலாம் இந்திய அணிக்கு ஆஸ்திரேலியா வந்து ஆஸ்திரேலியா அடிக்குதுன்றது ஒரு சாதாரணமாக போச்சு. இப்போலாம் இந்திய அணிக்கு ஆஸ்திரேலியா விளையாடுறது ஒரு பயமே கிடையாது. இந்த அளவுக்கு இந்திய அணி வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலிய அணியின் முன்னாள் கேப்டன் அதிரடி வீரரான ரிக்கி பாண்டிங் பார்த்தீங்கன்னா இந்திய அணி குறித்து சில பல கருத்துக்கள்லாம் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, ரிக்கி பாண்டிங் இந்த ஆஸ்திரேலியா வர்சஸ் இப்போது இந்தியா வந்து டெஸ்ட் மேட்ச் விளையாட போகிறாங்க இந்த இயர் எண்டில் நவம்பரில். அது குறித்து அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, ஒரு காலத்தில் ஆஸ்திரேலியா கிட்டே இந்தியா வந்து ஆஸ்திரேலியா மண்ணில் தோல்வி தான் அடைவாங்க, மேக்ஸிமம் ஜெயிக்க மாட்டாங்க, இந்திய அணி தான் ஜெயிக்கும். ஆனால் இப்போல்லாம் இந்திய அணி பார்த்தீங்கன்னா சும்மா வந்து ஆஸ்திரேலியா வந்து ஆஸ்திரேலியாவை அடிச்சுட்டு போகிறாங்க. அதுக்கு முக்கிய காரணம் விராட் கோலி தான், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அவரோட கேப்டன்சியில் முதல் முதல்ல ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஆஸ்திரேலியா எதிராக சீரீஸ் வின் பண்ணாங்க காபாவில். அதுலேருந்து தொடர்ந்து இந்திய அணி ரொம்பவே ஒரு யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு வளர்ந்துருக்கு, டெஸ்ட் போட்டியிலும் சரி, அனைத்து விதமான ஃபார்மேட்லேயும் சரி. அதனால் ஆஸ்திரேலியாவை ஆஸ்திரேலியா மண்ணில் ஒரு அணி வீழ்த்துதுன்னா கண்டிப்பாக பெரிய அணியாக தான் இருக்கும். ஆனால் இந்திய அணிக்கு விதை போட்டது முக்கிய காரணம் விராட் கோலி தான், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விராட் கோலி பற்றியே பெருமையாக பேசியிருக்காரு ரிக்கி பாண்டிங். ஆமாங்க, அவர் சொல்கிற மாதிரி கரெக்டு தான். ஏன்னா தோனி பார்த்தீங்கன்னா ஸ்பின்னர்ஸுக்கு தான் மேக்ஸிமம் முக்கியத்துவம் கொடுத்தாரு. இந்த இந்தியா பிச்சில் எங்கன்னா இருக்கட்டும், ஆஸ்திரேலியா கூட எங்கே போனாலும் மு முக்கியத்துவம் முக்கியமாக ஸ்பின்னர்ஸுக்கு தான் கொடுப்பாங்க. அதனால தான் அஸ்வின், ஜடேஜா சொல்லிட்டு ஒரு நல்ல ஸ்பின்னர்ஸ் வளர்ந்தாங்க. ஆனால் விராட் கோலி பார்த்தீங்கன்னா வேகப்பந்து வீச்சாளருக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்தாரு. அதனால தான் சிராஜ், பும்ரா, அப்புறம் இஷாந்த் சர்மா ஒரு காலத்தில் நல்லா போட்டிருந்தார். அதுமாரி நல்ல உமேஷ் யாதவ்னு சொல்லிட்டு நல்ல ஒரு fast bowling attack Virat Kohli மூலியமாக தான் இந்திய அணிக்கு வந்துச்சு. அது என்றைக்குமே மாறாது, என்றைக்கும் மறையாதுன்னு சொல்லலாம். அதனால் இவர் சொன்ன மாதிரி கரெக்டு தாங்க. இந்திய அணி இப்போ எந்த நாட்டில் போனாலும் ஜெயிக்குங்க, அந்த மாதிரி தான் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்கா கூட இப்போ சமீபத்தில் சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு போயிட்டு வின் பண்ணாங்க. நியூசிலாண்டாக இருக்கட்டும், ஆஸ்திரேலியா இருக்கட்டும், இங்கிலாந்து இங்கிலாந்தில் கூட சீரீஸ் வின் பண்ணாங்க. அதனால் எல்லா நாட்டையும் அடிக்கிற ஒரே டீம் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்தியா மட்டும்தான் இருக்குது. ஏன்னா ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, நியூசிலாந்துலாம் இந்தியாவுக்கு வந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்தியாவை ஜெயிக்க முடியாது. அந்த அளவுக்கு ஸ்பின்னர்ஸ் அட்டாக்கும் அந்த அளவுக்கு நம்மக்கிட்ட குவாலிட்டியான பிளேயர்ஸ் இருக்காங்க. அதனால் கண்டிப்பாக இந்திய அணி அடுத்த வர சீரீஸும் ஆஸ்திரேலியா கிட்ட வின் பண்ணணும்னு தான் நான் நினைக்கிறேன். உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைபர் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.